அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மொத்தமாக 188 தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாங்க. இதுல குறிப்பா 173 தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தாங்க. மதிமுகவை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தல் 2021ஆம் ஆண்டு நடந்த அந்த தேர்தலில் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டது. அதன் பிறகு நடந்த 2026 நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னம் தான் வேண்டும் அப்படின்னு அதுல நின்று போட்டியிட்டது. ஆனா திமுக தலைமை வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் களம் காண போவதாக சொல்லப்படுது. 2004ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராகிறாரு. அதன் பிறகு வந்த 2006ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு, 2021 இந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தல்கள்ல திமுகவுடன் கூட்டணி அமைச்சிருந்தாரு விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள். விசிகாவினுடைய முழக்கமே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற அந்த முழக்கம் தான். இந்த முழக்கத்தை பல காலமாக முழங்கிட்டு வந்தாலும் அதற்கான அழுத்தம் இந்த 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு விசிகா திமுக தலைமைக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்குது. எடுத்துக்காட்டா இரண்டு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க விசிகா தலைமையில, மது ஒழிப்பு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு அதிமுகவை அழைக்கிறாங்க விசிகா. இன்னொரு பக்கம் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்குல இரவோடு இரவாக சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்துட்டாங்க அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. ஆனா அதற்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது சரணடைந்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்றாரு. இப்படி பல சம்பவங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாங்க முதலமைச்சரா ஆகக்கூடாதா அப்படின்ற கேள்விலாம் வந்து கேட்டிருந்தாரு. இப்படி தொடர்ச்சியாக திமுகவுக்கு எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்றது இந்த முழக்கத்தை முன் வச்சுதான் இந்த அழுத்தம்லாம் வந்து திமுகவுக்கு கொடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டது. ஆனா திடீர்னு 3 நாட்களுக்கு முன்பாக விசிகாவின் பொதுச் செயலாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில் பங்கு வேண்டாம் அப்படின்னு கூறியதை அடுத்து தற்போது விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்களும் ஆட்சியில பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை நாங்க கைவிடல, ஆனா இந்த கோரிக்கை 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கப்படாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா இதற்கு பதிலாக இரட்டை இலக்கு சீட்டுகள் கேட்போம் அப்படின்னு விசிகவினர் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமை விசிகாவுக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கியிருந்தாங்க. இதுல 4 தொகுதிகளில் விசிகா வெற்றி பெற்றிருந்தது. இப்படி எங்களுக்கு இரட்டை இலக்கு சீட்டுகள் வந்து கேட்போம் அப்படின்னு விசிகா சொன்னாலும் நம்ம கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமை விசிகாவுக்கு ஒதுக்கிய நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து 2 தொகுதிகள் தான். அந்த 2 தொகுதிகளிலுமே விசிகா தங்களுடைய சின்னத்துல நிற்கல. திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திலையும் ரவிக்குமார் அவர்கள் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்திலையும் நின்றாங்க. இப்படி தங்களுக்கான தொகுதியிலேயே தங்களுடைய சின்னத்துல விசிகாவினர் நிற்கல. ஆனா இரட்டை இலக்கு சீட்டுகள் வந்து அவங்க திமுக தலைமையிடம் கேட்பார்கள் அப்படின்றத வந்து நம்ப முடியவில்லை அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ தாவேகாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறது, விஜயுடன் ராகுல் காந்தி அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் வந்து டாக் போனாலுமே கூட எம்பி ஜோதிமணி அவர்கள் தற்போது வரை நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம், கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காலம் இருக்கு, விஜய் எங்களுடைய கட்சிக்கு புதியவர் அல்ல, காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்காக 2010ஆம் ஆண்டு ராகுல் காந்தி அவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாரு. ஆனா பல காரணங்களால அவர் வந்து எங்களுடைய கட்சியான காங்கிரஸ் கட்சியில இணையல. கரூர் சம்பவம் தொடர்பாக பல அரசியல் தலைவர்கள் அவரிடம் பேசியிருந்தாங்க. அந்த வகையில தான் ராகுல் காந்தி அவர்கள் விஜயுடன் பேசியிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே கூட நீங்க அதிக சீட்டுகள் கொடுக்கல அப்படின்னா நாங்க தாவேகாவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு வேற அரசியலை நடத்தி அதிக சீட்டுகள் வந்து தருவதற்கான ஒரு யுக்தியாக தான் காங்கிரஸ் இது வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் எங்களுக்கு இந்த முறை அதிக தொகுதிகள் வந்து திமுக ஒதுக்கியே தீரணும், அது தருவதற்கான இடத்துல திமுக தலைமை இருக்கிறது, நாங்க அழுத்தம் திருத்தமாக கேட்போம் அப்படின்னு நாலா பக்கமும் இருந்து கூட்டணி கட்சிகள்லாம் திமுக தலைமையிடம் அதிக சீட்டுகள் வந்து தருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அந்த நம்பிக்கையில தான் இருக்காங்க. ஆனா திமுக இந்த சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகள்ல உதயசூரியன் சின்னத்திலேயே நிற்க போவதாக வெளியாக்கக்கூடிய இந்த தகவலால கூட்டணி கட்சிகள் மத்தியில பெரும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. திமுக தலைமை கூட்டணி கட்சிகளுக்கு அதிக சீட்டுகள் வந்து தரல அப்படின்னா திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தமிழக அரசியலை உற்று நோக்குபவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாருடன் கூட்டணி அமைப்பார்கள் அப்படின்றது தேர்தல் நெருங்கும் சமயத்துலதான் சொல்ல முடியும். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.